ஒருத்தருக்கு அஞ்சு பிள்ளை சுவாமி. எங்க ஊர்லயே நடந்த விஷயம், நான் நிறைய இதை வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறேன்.
ம். ம்.
அதுல ரெண்டு பேருக்கு சமமான வழியில சொத்து சுகங்கள்லாம் கொடுப்பாங்க. ஒருத்தரை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. அவர் பாட்டில் அவர் போவார், வருவார், நாலு பக்கம் சுத்துவார், நாலு விஷயங்களை அடிபடுவார், வருவார். ஆனா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு மேல மிகப்பெரிய செல்வந்தரா மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார்.
ம். ம்.
அவர் என்னடா ராசி அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, ஃபேமிலி சப்போர்ட் இல்லாம, பூர்வீக சொத்து உதவிகள் இல்லாம, தன்னுடைய தனித்திறமையால் வெற்றி பெறுபவர்கள் மிதுன ராசிக்காரர்கள்.
அருமை சாமி, அருமை.
ஏன்னு சொல்லுங்க? அதாவது நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, நாலு விஷயத்தையும் கிரகிக்கக்கூடிய விஷய ஞானம், அதை கொடுக்கிற ஒரு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன், இவர்களிடத்துல அது தெளிவா இருக்கும்.
ம். ம்.
அப்ப என்னையா எல்லா பிள்ளைக்கும் சொத்து கொடுத்தியா, அதுக்கேயா கொடுக்கல அப்படின்னு கேட்டா அவங்க அப்பா சொல்லுவாரா, அது வாயுள்ள பிள்ளை பொழைச்சுக்கிறோம்யா, வாயுள்ள உள்ள பொழைச்சுக்கிறேன், எங்க ஆத்தா வாயிருந்தா வாழ சொன்னுச்சு, இல்லைன்னா வந்துட சொன்னுச்சு அப்படின்னு பார்க்கலாம்.
புள்ள பொழச்சுக்கிறோம். உண்மை, உண்மை. வாயுள்ள புள்ள பொழச்சுக்கிறோம். ம். ம்.
அதாவது என்னன்னா, இந்த பையன் எங்க போனாலும் இந்த பொண்ணு எங்க போனாலும் பேசியே தன்னுடைய புத்திசாலித்தனத்தால, ஜனவசியத்தால், மக்கள் தொடர்பால், கம்யூனிகேஷன் ஸ்கில்லால், தன்னுடைய ஆளுமை திறனால், தன்னுடைய அறிவு நுட்பத்தால், தன்னுடைய விஷய ஞானத்தால் வெற்றி பெறுபவர்கள் மிதுன ராசிக்காரர்கள்.